இன்று சூர்யாவின் ஐம்பதாவது பிறந்த நாள். நேற்று இரவுலேருந்தே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. வெறித்தனமான வாழ்த்துக்கள். கருப்பு படத்தோட டீசரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம், எப்போது விடியும் அப்படின்லாம் வந்து பயங்கரமான ஒரு வைப்ல இருந்தாங்க ரசிகர்கள்லாம். இந்த வைபோடு இருக்கும்போது நம்ம பிரம்மாண்ட தயாரிப்பாளர் கலைப்புலி தானவர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ட்விட்டரில் செய்தியை அறிவிச்சாரு. வேற லெவல் செய்தி. என்ன செய்தி அப்படின்னா, சூர்யா ரசிகர்களே, உங்களுக்கு செம்ம சர்ப்ரைஸான ஒரு அப்டேட் இருக்க போகுது. இன்னும் இரண்டு மணி நேரம் கழித்து சூர்யாவோட பிறந்த நாள் சரியாக பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கும் போது இந்த அப்டேட்டை வெளியிடுறேன்னு சொல்ல ரசிகர்கள்லாம் மிரண்டே போயிட்டாங்க. எப்பா சாமி, இது எங்கள் லிஸ்ட்லேயே இல்லையா, நாங்கள் ஏதோ வாடி வாசலே டிராப் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஒருவேளை வாடி வாசலையே அப்டேட்டாக சொல்கிறாரா, இல்லை வாடிவாசல் கால் சீட்டில் சூர்யா வேற ஏதாவது பெரிய இயக்குனர் படத்தில் கமிட் ஆகிட்டாரா, அதைத்தான் தானவர்கள் சொல்ல போகிறாரான்னு இஷ்டத்துக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யூகத்தின் பேரில் அந்த செய்தியை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கலைப்புலி தானு கொடுத்தது தான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு, அதுவும் தக்கு. என்ன அப்படின்னா, தலைவன் காக்கா காக்கா படத்தில் வர உயிரின் உயிரே உயிர் அந்த சாங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாங்கோட லிரிக் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. செம்ம காமெடி ஆயிடுச்சு, செம்ம கடுப்பாயிடுச்சு ரசிகர்களுக்கு. தானு சார், யாரை வெறுப்பேற்றுறதுக்காக இந்த வேலையை பண்ணீங்க, யாரை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த வேலையை பண்ணீங்க? இந்த லிரிக் வீடியோ எப்படி இருபது வருடங்களுக்கு முன்னாடி, இருபத்தி மூணு வருடங்களுக்கு முன்னாடி வந்த படத்தோட லிரிக் வீடியோ வந்து சூர்யாவோட பிறந்தநாள் வாழ்த்தா, அதுவும் ஸ்பெஷல் வீடியோ, செம்மத்தியான அப்டேட்டுங்கிற பேரில் ஏன் சார் இப்படி வெறுப்பேத்துறீங்க? நீங்கள் வாட்டுக்கும் கேஷுவலாக ஹாப்பி பர்த்டே சூர்யா அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா பிரச்சனையே இருக்காது. ரசிகர்களை ரெண்டு மணி நேரம் எதிர்பார்க்க வச்சுக்கிட்டு ஏன் சார் இப்படி காமெடி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கலைப்புலி தானுவை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க நம்ம சூர்யா ரசிகர்கள். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.